மகளிர் அளவிற்கு பங்கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதுதான் எங்களோட வெற்றி அவங்களோட மகளிர் மாநாடுக்கும் எங்களோட மகளிர் மாநாடுக்கும் நிச்சயமாக மாறுபாடு இருக்கிறது ஏன்னா ஆத்ம நிர்பர் பாரத் என்று சுயசார்பு இந்தியாவில் தொழில் முனைவோராகி அவர்கள் லட்சாதிபதியாகி அவர்கள் பல பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு நிலையில் இருக்கிற பெண்களை சந்திக்க போகிற இதுதான் பாரத பிரதமரின் பெண் முன்னேற்றம் அதனால் இன்னைக்கு மகிழ்ச்சியாக கோவை போகிறோம் அது மட்டும் இல்லை எனக்கு அண்ணன் தான் கொஞ்சம் சொல்லணும்னு நினச்சேன் இந்த காமாலை கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளாக தெரிகிற எல்லாமே சங்கியாக தெரிகிறாங்க நாளைக்கு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா பத்திரிக்காரங்களெலாம் சங்கி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார் ஏன்னா விஜய் சங்கி சீமான் சங்கி அதுக்கப்புறம் எல்லாருமே சங்கி அது மாதிரி எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டில் அப்படியே ஆர்எஸ்எஸ் ஊடுருவி ஆர்எஸ்எஸ் எப்போவுமே இருக்கிறாங்க ஒரு சேவை இயக்கம்தான் அதனால ஒரு ஒரு பயத்தில் எப்போ பார்த்தாலும் இன்னொன்று சொல்கிறார் அதிமுகவே கொள்கை அடிமைகள் அப்படின்னு சொல்கிறாரு அவங்க அவங்க கொள்கையை பேசுகிறாங்க நானும் அண்ணன் எடப்பாடியோரோடு கலந்துக்கிட்டேன் அவங்க கொள்கையை பேசுகிறாங்க எங்கள் கொள்கையை பேசுகிறோம் ஏன்னா நீங்கள் நிரந்தர அடிமையால ஆயிட்டீங்க திமுகவோட நிரந்தர அடிமையாக திருமாவளவன் ஆயிட்டு வேங்கை வயலில் எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்குதா வேங்கை வயலில் மூணு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் கொண்டாட போகிறாங்க வேங்கை வயலில் வ வருத்தமாக இருக்கிற நலமாக தண்ணீர் குடிப்பவர்கள் மலமாக தண்ணீர் குடித்ததை கூட எதிர்த்து உங்களால் ஒன்றும் சொல்ல முடியல காங்கிரஸ் அதே மாதிரிதான் அவங்க திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு இன்னும் ஆள் கண்டுபிடிக்கப்படலை இவங்க எல்லாம் அடிமைகள் ஆனா எங்களை பார்த்து அடிமை அடிமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால எங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் விட தமிழகம் வந்துட்டு அதிக கடல இருப்பதாக இன்னும் நிறைய அதிக குரல்கள் வரும் ஏன்னா திக்விஜய் சிங் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டரா இருக்கிறவரு பிரதமராக வராரு அப்படின்னு சொல்கிறாரு அதே மாதிரி சசி தரூர் பாஜக மாதிரி பிரதமர் மாதிரி நாட்டை முன்னேற்ற ஒரு முன்னேற்றிய பிரதமர் இல்லைன்னு அவரும் சொல்கிறாரு அதே மாதிரி இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் இதே மாதிரி ஏன்னால் நடப்பது அவங்களாலே பொறுத்து கொள்ள முடியல கூட்டணியாக இருந்தால் கூட ஒம்போதரை லட்சம் ரூபாய் கடன் ரெண்டு மடங்கு ஆயிருக்கு கடன் ஒருவர் தலையில் தமிழர்களின் ஒருவர் தலையில் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் வட்டி மட்டுமே அறுபத்தி கோடி தமிழ்நாட்டில இருந்து கட்டுறோம் அப்போ ஒருவர் தலைமையில் ஒன்பதாயிரம் ரூபாய் வட்டி மட்டுமே ஆக ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்கு தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு லட்சம் கடனை தமிழ்நாடு மக்கள் மீது ஏத்தி குடும்பம் மீது ஏத்தி வைத்திருக்கிறார் இதுதான் இவங்களோட சாதனை அதனால இனிமே காங்கிரஸ்காரங்களே பொறுக்காம இன்னும் பலவற்றை சொல்ல ஆரம்பிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போக போக நமக்கு தெரியும் எனக்கு ரொம்ப மனவேதனையான ஒன்றுங்க என்னோட குறிக்கோளே அப்போலோல கிடைக்கிற மருத்துவம் அரசு மருத்துவமனையிலையும் கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் அரசு நம்ம முதலமைச்சரே நான் வந்து பாண்டிச்சேரியில தடுப்பூசி அரசு மருத்துவமனையில் போய் போட்டுக்கிட்டேன் ஆனால் நமது முதல்வரே தனியார் மருத்துவமனையில் தான் போட்டுக்கிட்டார் தனியார் மருத்துவமனைக்கு நீங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு தயவு செய்து தனியார் மருத்துவமனைகளை மேம்படுத்துங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சானிட்டரி ஒர்க்கர் இன்ஜெக்ஷன் போட வைக்கிறதும் ஆபரேஷன் பண்ண வைக்கிறதும் திராவிட மாடல் இல்லை தயவு செய்து மருத்துவமனைகளை மேம்படுத்துங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்து உயிரோடு விளையாடக்கூடாது மறு மருத்துவர் என்ற முறையில் நான் இதை சொல்கிறேன் அதாவது உத்தரப்பிரதேசத்தில் பத்து பதினஞ்சு மெடிக்கல் காலேஜ் தான் இருந்து இன்னைக்கு எண்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் ஆகிருக்கு காசிக்கு போய் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு டிராஃபிக்குக்காக அவங்க வந்து இன்னைக்கு வான் வானூர்தியெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க நீங்கள் சும்மா பேசிக்கிட்டே இருக்கலாம் செல்வ பெருந்தகைக்கு அது மேலே என்ன பேசுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்க பிரவீன் சக்கரவர்த்தி சொல்கிறது பெருசா செல்வ பெருந்தகை பேசுறது பெருசா அப்படின்னு டிபேட் வைக்க வேண்டியது தான் என்னமே சரி

அது அவர்கிட்ட தான் இப்ப கேட்கணும் ஆனா தம்பி விஜய் தனியாக வருவது சரியா அணியாக வருவது சரியா அப்படின்னு கேட்கிறார் அணியாக வந்தால் தமிழக மக்களால் அணைத்துக் கொள்ளப்படுவீர்கள் தனியாக வந்தால் தனிமைப்படுத்தப்படுவீர்களோ என்னமோ எனக்கு தெரியல இல்ல எல்லாரும் தமிழக மக்கள் நலனுக்காக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம இருக்கிறோம் இல்ல பேச்சுவார்த்தை எல்லாம் இல்ல உங்ககிட்ட பேச்சுவார்த்தை தான் சொல்ற பேச்சுதான் இது ஒரு சமுதாய அக்கறையோட சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான் அதுக்காக நாங்க பலவீனம்னு சொல்லல நாங்க பலமான இருக்கோம் நீங்க பலவீனமாகி விடாதீர்கள் என்பதுதான் ஆக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததோட பலன் உங்களுக்கு கிடைக்கணுன்றதான் அது மத்தபடியும் நாங்க பலமா தான் இருக்கிறோம் ஒருத்தருக்கொரு கருத்து சொன்னாலே உடனே பலவீனமா இருக்கீங்க நீங்க கூப்பிடுறீங்க அப்படிலாம் அர்த்தம் கிடையாது தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறேன் யார் கனிமொழியோங்களா ஏற்கனவே அவங்க ஊருக்கு போகிற கோயம்புத்தூரில் மலர்ந்துருக்கு கோயம்புத்தூரில் எம்பியாக இருந்தவர் தான் இன்றைக்கி துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்க ஏற்கனவே நாலு தாமரை மலர்ந்தாச்சு அதனால் அப்புறம் அது மட்டும் இல்லை எங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமாவளவன் எங்கள் கூட கூட்டணி வச்சு தான் எம்எல்ஏ ஆனார் அதே மாதிரி அவங்கெல்லாம் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் எங்கள் கூட கூட்டணியில் வச்சு தான் மத்திய அமைச்சராகவே ஆனாங்க இப்போ தாமரை இனிமேல் எங்கே தாமரை மலர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அதை பார்த்து இவங்களை அரண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது நமக்குள்ள கவலை கவலை இல்ல மகிழ்ச்சி அவங்களுக்கு கவலை எனக்கு மகிழ்ச்சி மதிரை மக்களே மதிரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட் குள்ளையே பிளாட் வாங்குகிற கனவு இப்ப கைக்குடி வந்தாச்சு மதுரையின் முதல் ப்ராஜெக்ட்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம் லான்சிங் டி ஸ்கொயர் பேக்கேஜ் கிரெஸ்ட் மதுரை வேலம்மாள் மெடிக்கல் காலேஜ் அருகில் ஏர்லி பர்த் பிரைஸ் ரேரா அப்ரூவ் வில்லா பிளாட்ஸ் வரும் நைன் பாயிண்ட் நைன் லேக்ஸ் பெர்சென்ட் சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான பெர்ஃபெக்ட் ஸ்பாட் ஃபார் புக்கிங்ஸ் கால்